அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் 19ஆம் தேதி இந்திய புதின எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியோட பிறந்த நாள். உலக புகழ்பெற்ற புதின எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி அவருடைய பிறந்த நாள். மும்பையில் 1947-ல் பிறந்தவர். தந்தை கேம்பிரிட்ஜில் படித்த வழக்கறிஞர். அவங்க அப்பா லாயராக அட்வொகேட்டாக இருந்திருக்கிறாரு. பிரபல வர்த்தகராகவும் இருந்திருக்கிறாரு அவங்க அப்பா. ருஷ்டி முதலில் மும்பையில் தனியார் பள்ளியிலும் பின்னர் இங்கிலாந்தின் வார்விக் ஷயரில் உள்ள உறைவிட பள்ளியிலும் பயின்றிருக்கிறார். இங்கிலாந்தில் படித்தது தான் விசேஷம். பின்னர் கிங்ஸ் கல்லூரியில் வரலாற்றில் இளங்கலை பட்டம் பெற்றார். இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர். எழுத்தாளராக தன் தொழில் வாழ்வை தொடங்கும் முன்பு ஒரு தொலைக்காட்சி நிலையத்தில் சிறிது காலமும் பின்னர் ஒரு விளம்பர ஏஜென்சியில் காப்பி ரைட்டராகவும் பணியாற்றியிருக்கிறார். 1975-ல் வெளிவந்த இவரது முதல் நாவல் கிரிம்ஸ், அதாவது கிரிமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பிரபலம் அடையலை அந்த நாவல். 1981-ல் வெளிவந்த இவரது இரண்டாவது புதினம் மிட்நைட்ஸ் சில்ட்ரன் உலகளவில் பிரபலமாகி அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இந்த நாவல் புக்கர் பரிசையும் வென்றது. பிறகு 1983-ல் ஷேம் என்ற நாவலை எழுதினார். இந்திய சூழலில் தனது படைப்புகளை உருவாக்குபவர். கிழக்கு மேற்கு நாடுகளிடையே உள்ள தொடர்புகள், பரஸ்பர தாக்கங்கள், குடிபெயர்ப்புகள் மற்றும் அது சார்ந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து எழுதுபவர். நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் ஃபாரின் பாலிசி, அதாவது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை பற்றி இவர் எழுதியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, கிழக்கு மேற்கு நாடுகளிடையே உள்ள தொடர்புகள், பரஸ்பர தாக்கம் இம்பேக்டு, குடிபெயர்வுகள் மைக்ரேஷன்ஸு மற்றும் அது சார்ந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து எழுதுபவர். 1988-ல் வெளிவந்த தி சாத்தானிக் வெர்சஸ் அப்படின்ற ஒரு நாவல் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நாவல் முஸ்லிம்களின் மத நம்பிக்கைகளை துன்புறுத்தும், இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கைகளை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக கருதி உலகில் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. ஜப்பான் மொழியில் இந்த நாவலை மொழிபெயர்ப்பு செய்த ஒருவர் 1990-ல் கொலை செய்யப்பட்டார். மன்னிக்கும், 1991-ல் 90s kids பிறந்த வருடத்தில் கொலை செய்யப்படுகிறார்.
ருஷ்டியை கொலை செய்ய வேண்டும் என்று ஈரான் அதிபர் அயதுல்லா கொமேனி பத்வா அப்படின்ற ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறார். பத்வா அப்படின்ற அதாவது மத உத்தரவு பிறப்பிக்கிறார். ருஷ்டியின் தலைக்கு கோடிக்கணக்கில் பரிசுத்தொகை அறிவிக்கப்பட்டது. இங்கிலாந்து அரசு இவருக்கு அடைக்கலம் அளிக்க முன்வந்தது. இலக்கிய சேவைகளுக்காக இவருக்கு 2007-ல் சர் பட்டம் வழங்கப்பட்டது. பிரான்சில் கலை மற்றும் எழுத்துக்கள் கௌரவ அமைப்பில் இவருக்கு கமாண்டர் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. 2008-ல் American Academy of Arts and Letters அமைப்பின் வெளிநாட்டு கௌரவ உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1945க்கு பிறகு உள்ள 50 தலைசிறந்த எழுத்தாளர்கள் வரிசையில் இவருக்கு 13வது இடத்தை the times நாளிதழ் வழங்கியது. 2005-ல் இவரது ஷாலிமார் தி கிளவுன் நாவலுக்கு இந்தியாவின் மதிப்புமிக்க ஹட்ஸ் கிராஸ்வேர்டு புக் விருது கிடைத்தது. ஐரோப்பிய யூனியன், இத்தாலி, ஜெர்மனி என உலகம் முழுவதும் பல்வேறு கௌரவமிக்க விருதுகளை பெற்றார் இவர். ஹாலிவுட் படங்களில் தோன்றுவதாக குழந்தை பருவத்திலிருந்தே கனவு காண்பது உண்டு இவர். எழுத்தாளனாக வெற்றி பெறாமல் இருந்திருந்தால் நடிகனாகியிருப்பேன் என்பார். அவரது கனவு ஓரளவு நிஜமாகியுள்ளது. இவரது சில படைப்புகள் திரைப்படங்களாகவும் தொலைக்காட்சி தொடராகவும் வெளிவந்துள்ளன. சில படங்களில் கௌரவ தோற்றத்தில் நடித்திருக்கிறார். 68 வயதாகும் சல்மான் ருஷ்டி தற்பொழுதும் எழுதி வருகிறார். நன்றி, வணக்கம்.